Welcome to Chandru Maths. இந்த வீடியோல ரீசனிங்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷன்ஸ். இது ரொம்பவே ஈஸியான டாபிக். இதுல இருந்து டூ கொஸ்டின்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க. இதுல டைப் ஒன்ல இருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் இன்னைக்கு பார்க்கலாம். இதுக்கு நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டியது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், போர்ட்மாஸ் ரூல். இந்த ரூல் யூஸ் பண்ணி தான் நெக்ஸ்ட் வர சம்ஸ் எல்லாமே சால்வ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. What will come in place of question mark in the following equation if plus and minus are interchanged and multiplication and division are interchanged? கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாட்டில் பிளஸ் மற்றும் மைனஸ் மாற்றப்பட்டும் பெருக்கல் மற்றும் வகுத்தல் மாற்றப்பட்டும் இருந்தால் கேள்விக்குறி உள்ள இடத்தில் எது வரும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? பிளஸும் மைனஸும் இன்டர்சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல மல்டிபிளிகேஷனும் டிவிஷனும் இன்டர்சேஞ்ச் பண்ணணும் இல்லையா? அப்போ நம்ம இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? தேர்ட்டி நைன் டிவிஷன் இருக்கிற இடத்துல மல்டிப்ளிகேஷன் இன்டூ த்ரீ, மைனஸ் இருக்கிற இடத்துல பிளஸ்ஸா பிளஸ் டுவெண்ட்டி ஃபோர், பிளஸ் இருக்கிற இடத்துல மைனஸ் மைனஸ் சிக்ஸ்டி, அடுத்தது மல்டிப்ளிகேஷன் இருக்கிற இடத்துல டிவிஷன். ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர்சேஞ்ச் பண்ணணும். இது ரெண்டுமே மாறி மாறி இன்டர்சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் என்ன வரும்? டுவெல் ஈக்குவல் டு what. இப்போ இதுல வந்து நம்ம போர்ட்மாஸ் ரூல் யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எது எது பண்ணணும்? அடைப்புக்குறி இல்லையா? இதுல அடை அடைப்புக்குறி எதுவுமே இல்லை. நெக்ஸ்ட் வகுத்தல். வகுத்தல் பண்ணும் போது இங்க என்ன வரும்? Thirty nine into three plus twenty four minus five இல்லையா? இந்த டிவிஷன் பண்ணும் போது இங்க ஃபைவ் கிடைக்கும். அடுத்தது மல்டிப்ளிகேஷனா, அப்ப nine into three twenty seven, மீதி two, three three are nine, ten, eleven இல்லையா? One one seven plus twenty four minus five. Next addition பண்ணணுமா? இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணும் போது செவன் பிளஸ் ஃபோர் லெவன், மீதி ஒன்று, one forty one minus five one thirty six. Option third option correct. ரொம்பவே ஈஸியான சம். ஆனா வந்து இந்த இதை நீங்க கரெக்டா பண்ணணும். இதுல ஏதாவது சின்ன மிஸ்டேக் பண்ணாலோ இல்ல போர்ட்மாஸ் ரூல் யூஸ் பண்றதுல மிஸ்டேக் பண்ணாலும் ஆப்ஷன்ஸ் வந்து தப்பா தான் வரும். ஈஸியான சம், ஆனா கொஞ்சம் கேர்ஃபுல்லா போடணும். ஓகேவா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. What will come in place of question mark in the following equation if plus and minus are interchanged and multiplication and division are interchanged? Plus minus, அடுத்தது மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் இல்லையா? இப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? ஒன் ஃபார்ட்டி மல்டிப்ளிகேஷன் இருக்கிற இடத்துல டிவிஷனா, இப்போ two plus four into fifty six plus இருக்கிற இடத்துல மைனஸ் எயிட்டி டூ.
ஓகேவா? இதை சால்வ் பண்ணோம்னா டிவிஷன் பண்ணா செவன்டி வருமா? Seventy plus four into fifty six minus eighty two. அடுத்தது மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது செவன்டி பிளஸ் நாலு மீதி ரெண்டு ஐநாங்க இருபது இருபத்தி ரெண்டு இப்படி வருமா? அடுத்தது அடிஷன் பண்ணோம்னா four two ninety four minus two eighty two. இப்போ ஆன்சர் என்ன? Two one two. Option fourth option correct. Third sum, what will come in place of the question mark in the following equation if plus and minus are interchanged and multiplication and division are interchanged? Plus minus interchange பண்ணும். அடுத்தது multiplication division. ஓகேவா? இப்போ இதை எப்படி எழுதலாம்? ninety plus six plus இருக்கிற இடத்துல minus sixty nine, next multiplication fifty four, division twenty seven. ஓகேவா? இதை பண்ணும்போது ninety plus six minus sixty nine into fifty four division twenty செவன்னா என்ன வரும்? டூ டூ இல்லையா? அடுத்து மல்டிப்ளை பண்ணும்போது நைன்டி பிளஸ் சிக்ஸ், இதை மல்டிப்ளிகேஷன் பண்ணா நைன் டூ சார் எயிட்டீன் மீதி ஒன்று, six two are twelve, one thirty எயிட்டா? நெக்ஸ்ட் பிளஸ் பண்ணணுமா? இப்போ ninety six minus one thirty eight. ஓகேவா? இதை சால்வ் பண்ணா என்ன கிடைக்கும்? நைன்டி சிக்ஸ் மைனஸ் பண்ணா என்ன வரும்? மைனஸ் ஒன் தேர்ட்டி எயிட்ல இருந்து நைன்டி சிக்ஸ் அப்பனா டூ, தேர்ட்டீன்ல நைன் போச்சுன்னா ஃபோர். இப்போ மைனஸ் இருக்கா? Minus forty two. இப்போ option fourth option correct. Fourth sum, what will come in place of the question mark in the following equation? Minus and multiplication are interchanged and division and plus are interchanged. ஓகேவா? அப்போ மைனஸ் மைனஸும் மல்டிப்ளிகேஷனும் இன்டர்சேஞ்ச் பண்ணணும், டிவிஷனும் அடிஷனும் இன்டர்சேஞ்ச் பண்ணணுமா? இப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? சிக்ஸ் இன்டூ எயிட், டிவிஷன் இருக்கிற இடத்துல பிளஸ்ஸா பிளஸ் டுவெல், அடிஷன் இருக்கிற இடத்துல டிவிஷன், டிவிஷன் த்ரீ, மல்டிப்ளிகேஷன் இருக்கிற இடத்துல மைனஸ் நைன், அடிஷன் இருக்கிற இடத்துல டிவிஷன், டிவிஷன் த்ரீ, டிவிஷன் இருக்கிற இடத்துல அடிஷனா addition seven equal to what? இப்போ இதை பண்ணணும் அப்படின்னா டிவிஷன் முதல்ல பண்ணும்போது ஃபோர் வருமா? ஃபோர் மைனஸ் இங்கே த்ரீ வருமா? த்ரீ பிளஸ் செவன்டீன். ஓகேவா? அடுத்து மல்டிப்ளிகேஷன் பண்ணா ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு பிளஸ் நாலு மைனஸ் மூணு பிளஸ் பதினேழு. நெக்ஸ்ட் அடிஷன் எல்லாம் பண்ணணும்னா ஃபார்ட்டி எயிட்டு ஃபோரு செவன்டீனா இதெல்லாம் ஆட் பண்ணும் போது டுவெல் பிளஸ் செவன் நைன்டீன் மீதி ஒன்று சிக்ஸ்டி நைன். இப்போ சிக்ஸ்டி நைன் மைனஸ் த்ரீயா sixty nine minus three sixty six. இப்போ option second option correct. Fifth sum, இதுல வந்து plus and multiplication, addition and multiplication are interchange. அதுக்கப்புறம் subtraction and division are interchange. பிளஸும் மல்டிப்ளிகேஷனும் அடுத்தது வந்து சப்ராக்ஷனும் டிவிஷனும். இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? Seventeen into seventy seven minus இருக்கிற இடத்துல டிவிஷனா, இப்போ செவன் மல்டிப்ளிகேஷன் இருக்கிற இடத்துல அடிஷன் தேர்ட்டி செவன், டிவிஷன் இருக்கிற இடத்துல சப்ராக்ஷன் ஈக்குவல் டு what. இப்போ இதை பண்ணும் போது seventeen into seventy seven division seven அப்படின்னா லெவனா, eleven plus thirty seven minus forty seven, one eighty seven plus thirty seven minus forty seven. இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா ஃபோர் ஃபோர்டீன் மீதி ஒன்று, எட்டு நாலு பன்னெண்டு மீதி ஒன்று. இப்போ two twenty four minus forty செவனா, இப்போ டூ டுவெண்ட்டி ஃபோரில் ஃபார்ட்டி செவனை மைனஸ் பண்ணால் என்ன வரும்? இப்போ செவன் இங்கே வந்து செவன் தான் ஒன், ஒன் செவன்டி செவன். இப்போ option fourth option correct. Sixth sum, இங்க என்ன பண்றாங்க? மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷனை இன்டர்சேஞ்ச் பண்றாங்க, சப்ராக்ஷன் அண்ட் அடிஷனை இன்டர்சேஞ்ச் பண்றாங்களா? Multiplication, division, next subtraction, addition. இப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி வரும்? Twenty three into eighteen plus இருக்கிற இடத்துல மைனஸா மைனஸ் ஒன் ஃபிஃப்டி, மல்டிப்ளிகேஷன் இருக்கிற இடத்துல டிவிஷன், டிவிஷன் ஃபிஃப்டி, மைனஸ் இருக்கிற இடத்துல plus, plus forty four equal to what? இப்போ இதை பண்ணணும்னா twenty three into eighteen minus one fifty, fifty divide பண்ணுனா three, three plus forty four. இதை மல்டிப்ளை பண்ணும் போது என்ன வரும்? டுவெண்ட்டி த்ரீ இன்டூ எயிட்டீனா எட்டு மூணா இருபத்தி நாலு மீதி ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு பதினேழு பதினெட்டு, ஒரு மூணு மூணு ஒரு ரெண்டு ரெண்டு.
Four one ஃபோரா? Four one four minus three plus forty ஃபோரா? அப்போ அடிஷன் பண்ணணுமா? இப்போ ஃபோர் ஒன் ஃபோர் கூட ஃபார்ட்டி ஃபோரை ஆட் பண்ணணும். இப்போ என்ன வரும்? ஃபோர் ஃபிஃப்டி எயிட்டா? Four fifty eight minus three equal to four fifty five. இப்போ option first option correct. Seventh sum. இதுல என்ன பண்றாங்க? அடிஷன் இருக்கிற இடத்துல சப்ராக்ஷன், அடுத்து மல்டிப்ளிகேஷன் இருக்கிற இடத்துல டிவிஷனா? Addition, subtraction, multiplication, division. இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? Twenty four division five seventy six multiplication seventy two plus one zero eight minus ninety one equal to what? இதை எப்படி எழுதலாம்? Twenty four divided by five seventy six into seventy two plus one zero eight minus ninety one எழுதலாமா? அப்புறம் இதை கேன்சல் பண்ணும்போது ஃபோர்த் டேபிள்ல கேன்சல் பண்ணா ஒன் ஃபோர் சார் ஃபோர், மீதி ஒன்று, ஃபோர் ஃபோர் சார் சிக்ஸ்டீன், மீதி ஒன்று, ஃபோர் ஃபோர் சார் சிக்ஸ்டீன். இதை ஃபோர்த் டேபிள்ல கேன்சல் பண்ணா சிக்ஸ் வருமா? நெக்ஸ்ட் டூ டேபிள்ல கேன்சல் பண்ணா இங்கே seven two are fourteen, two two are four, இங்கே வந்து three two are six, seventy two seventy two cancel ஆயிருமா? இங்கே என்ன வரும்? Three. Three plus one zero eight minus ninety ஒன்னா? One zero eight plus three என்ன? One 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 minus ninety one. One one ஒன்ல நைன்டி ஒன்னை மைனஸ் பண்ணா என்ன வரும்? இங்கே ஜீரோ, இங்கே டூ, டுவெண்ட்டி. இப்போ ஆப்ஷன் பாருங்க, second option twenty correct answer. Eighth sum, plus and multiplication are interchanged, division and subtraction are interchanged. பிளஸும் மல்டிப்ளிகேஷனும், அடுத்தது டிவிஷனும் சப்ராக்ஷன். இப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? Eighteen plus seventy two divided by three minus two into eleven எழுதலாமா? இதை சால்வ் பண்ணா என்ன வரும்? எயிட்டீன், இங்கே செவன்டீன் டிவைடட் பை த்ரீ என்ன? Twenty four three are seventy டூவா? Twenty four minus two into eleven என்ன? Twenty two. ஓகேவா? ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா எட்டு நாலு பன்னெண்டு, மீதி ஒன்று, forty two minus twenty two minus பண்ணா டுவெண்ட்டி தான் ஆன்சர். இப்போ option second option correct.
Ninth sum. இங்க plus and subtraction are interchanged, multiplication and division are interchanged. அடிஷனும் சப்ராக்ஷனும் மல்டிப்ளிகேஷனும் டிவிஷனுமா? இப்போ இதை எப்படி எழுதலாம்? Three one zero divided by two plus three multiplication forty subtraction one seventy equal to what? இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா இதை எப்படி சால்வ் பண்ணலாம்? Three one zero divided by two plus three into forty minus one செவன்ட்டியா? இதை கேன்சல் பண்ணோம்னா one two are two, five two are ten, five two are ten, one double five plus இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது ஒன் டுவெண்ட்டி வருமா? Minus one seventy. இப்போ one fifty five one twenty add பண்ணோம்னா டூ செவன் ஃபைவா? இப்போ two seventy five minus one seventy answer என்ன வரும்? Five zero one one zero five. First option வருமா? டென்த் சம். இதுல என்ன? Addition and subtraction are interchange, multiplication and division. அடிஷனும் சப்ராக்ஷனும் மல்டிப்ளிகேஷனும் டிவிஷனும். இப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? Thirty one divided by nine sixty one multiplication one fifty five plus seventy three plus இருக்கிற இடத்துல minus minus fifty four equal to what? இதை வந்து எப்படி எழுதலாம்? Thirty one divided by nine sixty one into one fifty five plus seventy three minus fifty ஃபோரா? அப்போ இதை கேன்சல் பண்ணணும் அப்படின்னா இது ஒன் டைம், இது வந்து தேர்ட்டி ஒன் டைமா? இதை கேன்சல் பண்ணும்போது இது ஒன் டைம், இது வந்து ஃபைவ் டைம்ஸ். இப்போ five plus seventy three minus fifty four, seventy three plus five seventy eight minus fifty four equal to four twenty four. இப்போ option first option correct. Ten sums பார்த்துருக்கோம். Eleventh one and twelfth one try பண்ணிட்டு ஆன்சர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.